மீன்களிலே சத்தானது மட்டுமன்றி அனைவரும் கட்டாயம் சாப்பிட வேண்டியது இந்த சாளை மீன். இந்த சாளை மீனில் பல நன்மைகள் அடங்கியிருக்கிறது. ஒரு காலத்தில் கண்டு கொள்ளப்படாமல் விட்டுவிட்ட சாளை மீனுக்கு இப்போ வேறு ரேஞ்சுக்கு டிமாண்ட் இருக்கிறது. மனித உடல் வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் தேவையான அனைத்து புரதச்சத்தும் இந்த மீனில்தான் உள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மத்தி மீன் என்பார்கள். கேரளத்தில் இதை சாலை, பேச்சாலை என்பார்கள். அவர்களுக்கும் சென்னையில் இருந்துதான் மீன்கள் ஏற்றுமதி ஆகிறது. இந்த சாளை மீனை சாப்பிடுவதனால நம்ம உடலில் என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்தி மீனில் Omega-3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளது. அவை மூளையின் செயல்பாடு, இதய ஆரோக்கியம் மற்றும் உடல் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கிறது. மத்தி மீன் கால்சியம் மற்றும் விட்டமின் டி ஆகியவற்றின் ஒரு நல்ல மூலமாகும். இவை இரண்டும் எலும்பின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. மத்தி மீன் சாப்பிடுவது வீக்கத்தை குறைப்பதன் மூலமும், இரத்த கொழுப்பு அளவை மேம்படுத்துவதன் மூலமும், இரத்த கட்டிகளின் அபாயத்தை குறைப்பதன் மூலமும் இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. மத்தி மீன் உயர்தர புரதத்தின் நல்ல ஒரு மூலமாகும். இது உடலிலுள்ள திசுக்களை உருவாக்குவதற்கும் சரி செய்வதற்கும் முக்கியமாக அமைகிறது. Omega-3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருப்பதால் மத்தி மீன் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தவும் வகை 2 நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. இந்த சாளை மீனை சாப்பிடுவதால் நம் உடலில் இன்னும் பல ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. கர்ப்பிணிகள் இந்த மீனை சாப்பிடுவது மிகவும் நல்லது. அது மட்டுமல்லாமல் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் இந்த மீனை சாப்பிட்டால் தாய்ப்பால் நன்றாக சுரக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.